நள்ளிரவு வானிலை அறிக்கை. இலங்கையில் பலத்த மழைப்பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. இலங்கையுடைய தெற்கு பகுதி, இலங்கையுடைய கிழக்கு பகுதி, இலங்கையுடைய மேற்கு பகுதியில் பலத்த மழை பதிவாயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிச்சிட்டு இருக்கு. காலைக்குள்ள இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி படிப்படியாக இது வந்து வடக்கு நோக்கி யாழ்ப்பாணத்தை நோக்கி போப்போது. படிப்படியாக மழையுடைய தீவிரமும் நாளைக்கு முழுக்க நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முழுக்க இலங்கையில ஒரு தீவிரமான மழை இருந்து கொண்டே இருக்கும். என்னடா அந்த மழை நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு எல்லாரும் வெறுத்து போயிருவீங்க. இலங்கை வாழக்கூடிய சொந்தங்களே, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மாவீரர் நாள், மாவீரர் நாள் அன்று யாருமே வந்து வணக்கம் செலுத்த முடியாம போயிரும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த லெவலுக்கு மழை வந்து நாளைக்கு முழுவதுமே இருக்க போகுது. ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அது மாறிய பிறகு அது புயலாக மாறும் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்ம இந்திய வானிலை மையம் சொல்லலை. இப்போ வரைக்கும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தான் தீவிரமடையும்னு சொல்லியிருக்காங்க. இது மேலும் தீவிரமடையுமா, புயலாக மாறுமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ என்ன சிக்கல்னா, இது நாளைக்கு முழுக்கவே அப்படியே இலங்கை தரை மீதே இருக்க போகுது. அதனால நாளைக்கு இலங்கையில ஒரு பலத்த மழை இருக்கும். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முழுக்க இலங்கையில படிப்படியாக கிழக்கு இலங்கை, வடக்கு இலங்கையில மழை வந்து படிப்படியாக தீவிரமடைய ஆரம்பிக்கும். வடக்கு நோக்கி இது வரும். கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா இது வந்து இருபத்தி எட்டாம் தேதி காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கியே வரப்போகுது. அது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இலங்கையுடைய தரையிலேயே அது சுத்திக்கிட்டே இருக்கிறனால ரொம்ப பொறுமையா வரும். அதுக்கு ஒரு நீரோட்டம் வந்து தண்ணீரா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தரையா இருக்கிறனால அது சுத்த முடியாம படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய வடக்கு பகுதியா இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்துக்கு வரும். எப்போ வரப்போகுது? இருபத்தி எட்டாம் தேதி, நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. சரியாக சொல்ல போனா ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது கூட ஆயிரலாம். இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இரவு இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையில் வரும். அது ரொம்ப நெருக்கமாக நம்மளுடைய டெல்டா மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாக வரப்போகுது. அப்படியே வர வர இப்போ தெற்கு இலங்கையில் நீடிக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக அப்படியே திரிகோணமலை, அப்படியே படிப்படியாக யாழ்ப்பாணம், இப்படி ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே மழை இருக்கும். நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளைக்கும் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு வடக்கே போக போக எப்படி தீவிரமடைய போகுது? இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து கரையை கடப்பதற்கு போகும்போது அங்கே தீவிரமாக போவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு தான். இது அங்கே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவிழந்து போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
இங்கே இங்கே நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழைப்பொழிவு வெள்ளிக்கிழமையிலேருந்து தொடங்கிரும். வெள்ளி, சனி, ஞாயிறு பலத்த மழை இருக்கும். அதனால நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய டெல்டா சொந்தங்களுக்கு தயவு செய்து தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும், இதுக்கு மேலே சொல்ல முடியாது. அதுக்கு மேலே அப்புறம் எனக்கு நான் கடன் வாங்கினேன், நான் வட்டி வச்சேன் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இங்கே அழுதுகிட்டு இருக்கக்கூடாது. தண்ணி வயலில் இருந்தால் திறந்து விட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு வாட்டி சொல்லலாம், பத்து வாட்டி சொல்ல முடியாது. இதை பார்க்குறவங்க ஒரு பத்து வாட்டி பத்து விவசாயிகளுக்கு தயவு செய்து அனுப்புங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரியா? அதனால் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, இப்போ வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலை. இப்போ நம்ம காலைக்குள்ளே இந்த வீடியோ எப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரில, காலைக்குள்ளே உருவாகிவிடும். உருவாகி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு முழுக்க இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே நம்மளுடைய இலங்கை தரை மீதே இது இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் தான் இது வந்து வடக்கு இலங்கையிலேயே வரும். நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக அப்போ தான் வந்து நம்மளுடைய டெல்டாவுக்கு நெருக்கமாக வரும். எப்போ? நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையில். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். நமக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பதாம் தேதிகளில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தோட அந்த கடற்கரை ஓரங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்க ஆரம்பித்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது தேதிகளில் மழை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பொறுத்துருங்க. காலையில் ஒரு வானிலை அறிக்கையில் வந்து சந்திக்கிறேன். இலங்கையில் வாழக்கூடிய சொந்தங்கள் தயவு செய்து நாளை முழுவதும் வெளியில் போகாதீங்க. நாளை மறுநாளும் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ரெண்டு நாட்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான மழையை வந்து இப்போ இலங்கை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து டெல்டா மாவட்டம் சந்திக்கும். அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, அப்புறம் விழுப்புரம், அப்புறம் வந்து செங்கல்பட்டு, சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகளும் ஒரு நல்ல மழைப்பொழிவை இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் பெரு பெறப்போகிறது. இது புயலாக மாறும்னு இந்திய வானிலை மையம் சொல்லவே இல்லை. அதனால புயலாக மாறும் பட்சத்தில் அதுக்கு பெயர் வந்து தித்வா அப்படின்னு வைப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே சென்னியார் புயல் உருவாயிருச்சு. புயலாக இது மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் மிக குறைவு தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு நிகழ்வு கடல்ல இருக்கும்போது அதனுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். இது இலங்கையுடைய தரையில் ஏறும்போதே இங்கே அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் தீவிரமாக இருக்குது. அது இறங்கினோன்னே தீவிரம் அடை அடையுமா இல்லை வலு குறையுமா என்னங்கிறது நம்ம அதனுடைய நேரம் நெருங்க நெருங்க மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அதனால நாளைக்கு நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ரெண்டு நாள் இது இலங்கையிலேயே வந்து துவம்சம் பண்ண போகுது நின்றுக்கிட்டு. பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.